ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பினை வெளியிட்டிருக்கு. அதாவது ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அஹ், தேர்வானவர்களுடைய பட்டியல், பிடி பிஆர்டியினுடைய ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, தேர்வானவர்களுடைய பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. என்னங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக டிஆர்பி இப்போது வெகு விரைவாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தினமும் ஒரு அறிவிப்புகள் வருது. அந்த வகையில் Direct Recruitment of Graduate Teacher B T பிஆர்டிக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக இது நேற்றே வந்துருச்சு. நம்ம இப்போ தான் வந்து சொல்கிறோம். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யார் யார் பேர்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்துடும். அதே மாதிரி roll number, candidate name, date of birth, என்ன ஜெண்டர் அவங்க, கம்யூனிட்டி என்ன, பிஎஸ்டிஎம் இருக்கா இல்லையா, என்ன டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகியிருக்காங்க, கம்யூனல் ரேங்க் என்ன, டோட்டல் எவ்வளோ கட் ஆஃப் எல்லாமே வந்து பார்த்தோன்னா வெயிட்டேஜ் எல்லாமே வந்து டெட்டு வெயிட்டேஜ் எவ்வளோ, இன் ரிட்டன் எக்ஸாமில் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி எல்லா டீட்டெயிலும் வந்துடுது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து இருக்குது. அஹ் உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன். நீங்கள் வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தம் உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.